அவரோட காதலி இதில் வந்துட்டு இன்வால்வ் ஆயிருக்குதா சொல்லி சொல்கிறாங்க, அதை பற்றி என்ன?
இந்த இவ அவ சொல்லு பூரா பொய், அவ மோரைய பார்த்தாலே தெரியாது.
அன்னைக்கு மாதிரி பகலை பூரா ஒன்றா சுற்றி இருக்காங்க. ஆனால் அவட்ட பாதி பொய் இருக்கு.
ம்
ஆனால் அன்னைக்கு அவன் சாகுது வரைக்கும் ஒரு நாள் நைட்டு ஒரு நாள் பகலும் அவள் தான் ஒன்றா இருந்திருக்கா.
அங்கால பராப்பும் ம்
இவன் அவளை கூட்டிகிட்டு போக போய் தான் பயலோல இறக்கி விட்டுட்டான்.
மோரை சேர்ந்துக்கிட்டு பேசல அவ ஆளை பார்த்தாக்கி.
அந்த அவனுக்கு சம்ம கொலை நடக்கிறது வரைக்கும் அவன் ஒன்றா தான் இருந்திருக்கான். அந்த ரெண்டு தோழின்னு சொல்லி காலேஜில் போய் ஏற்றிட்டு வரான்ல, அந்த தோழி ஏன் வெளியே வரல? அதே இந்த நான் வெட்டினாம்ல நவீன், அவனுக்கு அந்த அவங்க இருந்து சாப்பிட்டு இருந்ததில் ஒரு பிள்ளை சித்தி போனான். ஏன் நவீ நவீனுக்கு அவள் துப்பு கொடுக்காம எப்படி இருப்பா? அப்போ யார் துப்பு கொடுத்தா? நவீனை பிடிச்சி நல்லா விசாரிக்கட்டும், அவனோட வாக்குமூலம் வாங்கட்டும். அவனுக்கு இவனை கொன்னதுக்கு பல கோடி செலவு பண்ணியிருக்காங்க.
அவளுக்கு தாலி கொடியெல்லாம் போடணும்னா ஏன்டா நாங்கள் வேலைஞ்சு பிழைக்கிறது உனக்கு தெரியாதா? நான் பிற உங்களை இருப்பில் வச்சு சோறு போடுவான் அம்மாவும் அப்பாவும். எனக்கு ரெண்டு லட்சம் தானி எல்லாம் அவ வேண்டாம், மூணா நேரத்தை உன்னை கொன்று போடுவா, வேண்டாம் சொன்ன நீ பார்த்தியா அப்படின்ட்டான். நான் கேட்டேன் ஜோசியக்காரன்.
ஒரு பிள்ளையில அப்படி பேசாத அப்படின்னு.
இப்போ காலேஜ் ஆந்திராவில் படிக்கும்போது அவரோட சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டாங்க இங்கே வரும்போது அப்படின்ற மாதிரி.
சர்டிஃபிகேட்டுன்னு அவன் ஆந்திராலேருந்து வருவான்ல, அப்போ இவனை அடிக்கடி அதுலேருந்தே இவனை உள்ள வீட்டுக்கே தங்க விடல. அவன் எனக்கு இந்த ப இந்த
அதான் பையோட தூக்கிட்டு போயிட்டாவா, அம்பாசம் திரும்பிட்டு அங்கே போய் தான் வாங்க சொன்னது திறந்துட்டாவா.
அவன் பேக்கோட எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அவன் பேக்கில் காலேஜ்லேருந்து வந்து துணி எல்லாமே அதுக்குள்ளே தான் வச்சு பேக்கோட தூக்கிட்டு போயிட்டாங்க. அவன் சர்டிஃபிகேட்டோ அவன் கா அந்த இது அது என்ன ஐடிங் கார்டு எல்லாமே அது அதில் தான் இருந்துச்சு. அவனை பிடிச்சிட்டு போ போன அன்னைக்கு தூக்கி அவனு கூட தான் முத்துமனா கூட சேர்த்து இப்போ கொண்டு போயிட்டாங்க.
ஊரு கிழக்க எங்களுக்கு தெ எங் எங்களுக்கு தெரியுமுன்னா நாங்கள் போய் பையன் பிடுங்கிருப்போம், ஆளை தான் கொண்டு போகிறேன்னு.
ரொம்ப நாளாக தாரம் தாரம் நாங்கள் சும்மா தாரம் தாரம்னு சொன்னாங்க. ஆனால் கொடுக்கவே இல்லை. கடைசியில் அது தீ எரிச்சிட்டாங்கன்னு தான் கேள்வி வந்துச்சு. ஆனால் எங்கிட்ட கொடுக்கவே இல்லை.
அதை
இது வரைக்கும் அவங்க கொடுக்கவே இல்லை.
இன்னைக்கு வரையும் கூட அந்த சர்டிஃபிகேட் எதுவுமே
எரிச்சிருப்பானு போ.
எந் எதுவுமே வரல.
வரல.
லைசன்ஸோ அப்புறம் அதெல்லாம் லைசன்ஸ்லாம் ரெண்டாம் மட்டம் லைசன்ஸு ஆதார் கார்டு அதெல்லாம் எரிச்சு விட்டாங்க. நாங்கள் அவன் ச செராக்ஸ் ஒன்று வச்சுருந்து அதுக்கப்புறம் ரெண்டாம் மட்டம் எடுத்தது. லைசன்ஸ் ரெண்டாம் மட்டம் எடுத்ததுன்னா என் தங்கச்சி இன்னொரு சொந்தக்கார பெரியப்பா பொண்ணு அவள் மாப்பிள்ளை ஹைவேல இன்ஜினியர் அந்த மாதிரி இருக்கார். அந்த செக்கிங் இன்ஸ் அந் அது வர முடியாது அந்த மாதிரி இருக்காங்க. அவர்கிட்ட சொல்லி அவர் அதுக்கப்புறம் அந்த மாதிரி க லைசன்ஸ் எடுத்து கொடுத்தாரு. ரெண்டாவது இப்போ வச்சுருந்து மூணாவது எடுத்த லைசன்ஸு ஆதார் லைசன்ஸும் அவன் கைக்கு போனது எதுவுமே வீட்டுக்கு வராது. செல்லா அருவாளா அவங்க சே வீட்டை விட்டு வெளியே அவங்க தூக்கிட்டு போனது மாதிரி எதுவுமே திரும்ப கொடுக்கவும் மாட்டாங்க. இப்போ இந்த திருச்சியில் போய் மதுரையில் போய் பிடிச்சிட்டு வந்தாங்களா, அதில் உள்ள ஆதார் கார்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. அது லைசன்ஸ் வரல. லைசன்ஸும் ஆதார் கார்டு ரெண்டு ஃபோனு மறுநாள் கொடுத்தாங்க. லைசன்ஸை வரும். நாங்கள் பத்து பன்னெண்டு மணி வரை அங்கே நின்னோம். பத்து மணிக்கு அவனை நாங்குநேரி கொண்டு போனாங்களா, அப்போ ரெண்டு ஒரு லைசன்ஸும் ஆதார் கார்டும் கொடுத்துட்டாங்க. ரெண்டு ஃபோன் அவனோடது இருந்துச்சு. மறுநாள் வந்து வாங்கிட்டு போங்கன்ட்டாங்க. மறுநாள் அதே அவ தம்பி வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்துட்டு எக்கா நான் வாங்கிட்டு வந்துட்டேன்னு என்கிட்ட சொன்னானா, இப்போ ஃபோன் கொடுத்துட்டாங்க நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா, அப்போ நான் வச்சுக்கிட்டு தான் தம்பி தான் ஒரு வாரத்தில் வெளியே வந்துடுவான்ல, நான் கொடுத்துக்கிட்டு தான் நான் வச்சுக்கிட்டு பேக்கே அவ தான் கொண்டு போனான். எல்லாமே அவட தான் இருந்துச்சு.
ஏன்னா மறுபடியும் அவன் அவன்கிட்ட தான் கான்டாக்ட் வைக்கான்னு சொல்லிட்டு அவள் தான் வச்சுருந்தா.
அவ
நாங்கள் அப்படியே விட்டோம், அவளை தான் கெட்ட போகிறோன்னு சொல்லி நம்பி விட்டுட்டோம்.
அந்த முண்டை இப்படி கூட்டி கொண்டு கொல்லுவான்னு நம்ம நினைக்கே இல்லையா, ஒரு உலகத்திலும் கிடையாது.
அப்படி வச்சு அதிலே அவங்க அவன் காலேஜுக்குள்ளது ஃபுல்லாக அதிலே அழிச்சிட்டாங்க. அழித்து அந்த அப் அவனை வீட்டிலே தங்க விடாம பண்ணது போலீஸுக்காரங்க தான். அவனை கொஞ்சம் அது ஒரு கேஸில் இருந்து அப்படியே விட்டுருந்தா கூட அவன் மறுபடி அவன் திருப்பி அவன் லைஃப் நல்லா இருந்திருக்கும், காலேஜுக்கெல்லாம் போயிருப்பான். தேவையில்லாத கொலைக்கெல்லாம் சேர்த்து சேர்த்து ஒரு திருப்பு லட்டு வந்திருக்கு, இருபத்தெட்டு கேஸ் அதில் வந்திருக்கு.
அவன் இப்படி செய்
அதில் பானாங்குளத்தில் ஒரு பொ ஒரு ஒரு அம்மாட்ட வழிப்பறி கொள்ள செயின் பறிச்சான்னு போட்டிருக்காங்க. பாலியல் என்ன பாலியல் அந்த மாதிரி சம்மந்தத்தில் ஒன்று போட்டிருந்தாங்க. பொம்பளை பிள்ளையில இது பண்ணி ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் இருபத்தெட்டு கேஸுக்கு ஒவ்வொன்றா சும்மா பா இருபத்தெட்டு கேஸும் பொய் கேஸ் தான் போட்டு வச்சுருந்தாங்க. நான் அதை அப்படியே காப்பி எடுத்து தம்பிக்கு இன்னொரு தம்பிக்கு அனுப்புனேன்.
ஆனால் இவன் மேலே
அவ்வளோ பொய் கேஸ் தான்.
எந்த விதமான தப்புமே அவன் மேலே கிடையாது. அவன் என்ன மக்கள் நல்ல மாதிரி இருக்கணும்.
முத்துமா நான் இறந்த பிறகு இந்த எங்கள் தாளத்தில் அதில் வேணா அவன் சேர்ந்துருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கேஸ்லேயும் அவன் கிடையாது.
நான் வந்து கேட்டாலுமே அவனை என்ன சொல்லலாம், எவன் தீபக் மேலே கேஸ் இருந்தால் நாங்கள் அதைத்தான் போடுவோம், எங்களுக்கு தொழில் அதான். நம்ம அதில் இருந்து சொல்லி எங்களுக்கு தொழில் அதான்.
முழுக்க முழுக்க இன்னைக்கு அவனை அழிச்சதுக்கு போலீஸுக்காரங்களும் பசுபதி பண்ணியாருந்தான்.
அவரோட காதலி இதில் வந்துட்டு இன்வால்வ் ஆயிருக்குதா சொல்லி சொல்கிறாங்க, அதை பற்றி என்ன?
தீபக்கு கா ராஜாவோட காதலி வந்து அதில் போ அவன் அவன் கூட அவன் முன்னாடி அவன் நிறைய திருப்பி குத்தூர்லாம் கோயம்புத்தூர் சைடெலாம் போய் ஊட்டிக்கெலாம் போயிருக்காங்க வச்சுருக்காங்க. நான் அதே மாதிரி தாங்க இதில் போனேன் அப்படிங்க. அது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த நைட்டு பத்து மணிக்கு வந்து கூட்டிகிட்டு போனான்னு சொல்லி அங்கே வாக்குமூலம் கொடுத்தா. அந்த நைட்டு பத்து மணிக்கு மாறி வீட்டில் கொண்டு இறக்கி விட்ருக்கா. மாற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் அதில் கேப்பு மறுபடியும் காலைல வந்து கூ போயிருக்காங்க ரெண்டு பேரும். இவன் அன்னைக்கு அந்த நான் சொன்னேன்னே இடையில இந்த மதுரையில் போய் பிடிச்சிட்டு வந்தாங்களா, அந்த கேஸுக்கு வாய்தாக்கு வரலன்னு சொல்லி மறுபடியும் கே பிடிக்க வாரண்டு போட்டாங்கல்ல, அதுக்கு போய் மறுத்து எழுதி வாங்கி போ பண்ண போனான். அது பண்ண போனதுக்கு அவள் தான் நான் வாங்க போனேன், உன் தம்பி என் கூட வரலங்காங்க. ஆனால் மற்றவங்க சொல்லுதாங்க ஒன்றா வந்தாங்க அங்கே. நான் தம்பி வாங்கிட்டு வந்தேன், யார் போய் வாங்கிட்டு வந்தாங்க.
அது இவ அவ சொல்லு பூரா பொய்.
அன்னைக்கு மாதிரி பகல பூரா ஒன்றா சுற்றி இருக்காங்க.
அவள் மோரையை பார்த்தாலே தெரியாது.
ஆனால் அவட்ட பாதி பொய் இருக்குது நிறைய.
ம் பொய், ஏகப்பட்ட பொய். இப்போ அவன் வந்து
அவ பேசுகிற வார்த்தைகளே நிறைய. அங்கே வாக்குமூலம் கொடுத்து வேற கொடுத்தா, இங்கே பேசுகிறது வேற பேசுதா.
இவ்வளோ ஒன்றை வச்சுக்கிட்டு வாக்கு மேலம் கொடுத்துட்டு கூட்டியாருந்தே ஒன்றை வச்சுட்டு நான் அப்படியே சொன்னேன் சொல்லியக்கா அங்கால பராப்பும்.
ஆனால் அன்னைக்கு அவன் சாகுது வரைக்கும் ஒரு நாள் நைட்டு ஒரு நாள் பகலும் அவள் தான் ஒன்றா இருந்திருக்கா.
ஆ
அப்போ அவன் எப்போ அவன் ப நாலு பயலோட இருக்கணும்.
சரி,
அவன் ஏன்ட கேட்கா, உன் உன் தம்பி பார்த்தால யார் வந்தா வந்தா அந்த பயலோட இருந்தா இருந்தான்னு பேட்டி கொடுத்துருக்க, யார் வந்தா அப்படிங்க.
அவ சோத்துல மா மார்வாடு மரத்தை போட்டு கொடுத்துட்டு அவ ஆ
ஆனால் அவன் கூட பயலோ இருந்தாங்க. இவன் அவளை கூட்டிகிட்டு போக போய் தான் பயலோல இறக்கி விட்டுட்டான்.
மோரை சேர்ந்துக்கிட்டு பேசுறாள் அவ ஆளை பார்த்தாக்கி.
அந்த அவனுக்கு சாம கொலை நடக்கிறது வரைக்கும் அவன் ஒன்றா தான் இருந்திருக்கான். அந்த ரெண்டு தோழின்னு சொல்லி காலேஜில் போய் ஏற்றிட்டு வரான்ல, அந்த தோழி ஏன் வெளியே வரல? ரெண்டு பேரும் அவன்டையும் நல்லா பேசினான்னு சொல்லி சொல்லுதான். இவங்களும் நாலு பேரும் ஒன்றா தானே சாப்பிட்டாங்க. அப்போ அவங்க போகணும் எல்லாம் ஸ்டேஷனில் இருக்குது அப்படிங்காங்க. ஏன் அவள் பேர் அந்த பிள்ளைகள் பேர் ஏன் வெளியே வரல? அவங்களும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ண வேண்டியது தானே.
ஏன் அவங்க அவங்க அதே இந்த நான் வெட்டினாம்ல நவீன், அவனுக்கு அந்த அவங்க இருந்து சாப்பிட்டு இருந்ததில் ஒரு பிள்ளை சித்தி போனான்.
அதான் பதில் ஒன்றும் இல்லையே.
ஏன் நவீன் நவீனுக்கு அவ துப்பு கொடுக்காம எப்படி இருப்பா? வேற யார் கொடுத்துருப்பா நவீனுக்கு?
அது எல்லாம் இவ ப பத்து வருஷமாக காதலிச்சுங்க, காதலிச்சு இதைத்தான் சரி கட்டியிருக்கா அவனை கொல்லதுக்கு.
இவன் கடையில் போய் சாப்பிட்டது அவனுக்கு அவளுக்கு அவன் வெட்டின நவீனுக்கு என்ன கெமிலியே அடிக்கி அவன் கடைக்கு தேடி போவதுக்கு.
ம்.
அந்த இடத்துல இருபது பேர் போய் நின்றுருக்காங்க. ஒரு ரெண்டு பேர் வேணால் ஃபாலோ பண்ணி போகலாம். இருபது பேரும் ஃபாலோ பண்ணி எப்படி போக முடியும்? ஒருத்தனை ரெண்டு பேர் வேணா இனி ரோட்டில் பார்த்துட்டு போய் ஃபாலோ பண்ணி போயிருப்பேன்.
அவன் தம்பிக்காரனும் இதில் உடந்த உண்டு.
இருபது பேர் அந்த இடத்துக்கு ஃபாலோ பண்ணி எப்படி போக முடியும் அந்த ஒரு ப ஒரு மணி நேரத்தில்?
அவன் தம்பி காலேஜுக்கு போகிறான், பேண்ட் சட்டையோட போய் நிற்கலை.
அப்போ யார் துப்பு கொடுத்தா? நவீனை பிடிச்சி நல்லா விசாரிக்கட்டும், அவனோட வாக்குமூலம் வாங்கட்டும். அவனுக்கு இவனை கொன்னதுக்கு பல கோடி செலவு பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கிடையாது. பல கோடி செலவு பண்ணி அவன் உயிரை எடுத்திருக்காங்க. அந்த கோடி யார் கொடுத்தான்னு வெளியே வரணும். நான் சொல்லுதான் சுபாஷ் பண்ணையார் தான். சுபாஷ் பண்ணையார்.
அந்த
அப்புறம் அதில் ஒரு அவன் ஏன்டே யாருக்குன்னு முந்தி என்ன சொல்லியிருக்கான், அந்த திருச்சி சிறையில் இருக்கும்போது நான் அப்போ அவன் வெளியேடு எடுன்னு என்னை சிறைப்படுத்தினான். என்னை வெளியெடுத்து வெளியேடு வெளியேடுன்னு. அப்போ நான் சொன்னேன், இல்லை வெளியேடு வெளியேடுங்கிய, வெளியே எடுத்தாலும் உனக்கு என்ன பாது பாதுகாப்பு, உனக்கு வீட்லேயும் தான் இருக்க விட மாட்டேக்காங்களே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அவன் என்கிட்ட சொல்லியிருக்கான், வெளியே எடுத்தாக்கி ஒரு அஞ்சு பேரை என்கிட்ட சொன்னான். அது எங்கள் திருச்சி திண்டுக்கல்லில் உள்ளவங்க. அது என்ன செல்வேந்திரன் ஒரு ஆள், கதிர்னு ஒரு ஆள், அவங்க அப்புறம் மறுகால் குறிச்சியில் என்ன பேர், என்ன லெஃப்ட் முருகன், அவர் செல்வேந்திரன், அவர் திருச்சி. அப்புறம் தனசேகர் தனசேகர் கதிர், லெஃப்ட் முருகன், மறுகால் குறிச்சி சிவசுப்பு. இவங்க அஞ்சு பேராலும் எனக்கு ஆபத்து இருக்குன்னு நான் வெளியே வந்தாக்கி அப்படின்னு இவன் சொன்னது. அது திருச்சியில் வச்சு, அவங்க திருச்சிக்காரங்க. இந்த மருக இவங்க ரெண்டு பேரும் மறுகால் குறிச்சி. இந்த செல்வேந்திரன், இந்த தனசேகர் அவர் திண்டுக்கல், கதிர் திண்டுக்கல், சிவசுப்பு மறுகால் குறிச்சி. இந்த செல்வேந்திரன் வந்து திருச்சியில் உள்ளவங்க. இவங்கெல்லாம் லாயராக எங்கே உள்ளவங்கன்னு எனக்கு தெரியாது. இவங்க அஞ்சு பேராலையும் என்னை வெளியே வந்தால் எனக்கு ஆபத்து இருக்குது, எனக்கு ஆபத்துன்னு வந்தால் இவங்களால தான் வரணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்கான். நான் அங்கே வச்சே பேப்பரில் எழுதி நான் பேர் எனக்கு அவங்க பேர் மனசில் நிற்காதுன்னு நான் எழுதி வச்சுக்கிட்டேன். நான் அதை ரொம்ப நாள் கழித்து சொன்னேன். அதுக்கப்புறம் அவன் அதை அசால்ட்டு பண்ணிட்டான். அப்போ உள்ளே இருக்கும்போது சீரியஸாக சொன்னான். ஆனால் வெளியே வந்த பிறகு அவன் அதை அசால்ட் பண்ணிட்டான். அவனுக்கு அவங்க எந்த இதுவும் அவனை பின்ப இது தெரியலன்னொடனே நம்மளை எங்கே பின்பற்ற போகிறாங்கன்னு சொல்லி அப்படின்ட்டு அவங்க இருந்து அவங்களோட வேலையை காமிச்சிட்டாங்க.
அவன் அவனுக்கு மைண்டு சரியில்லாத முறையிலே இந்த ஒரு வாரத்தில் அலைஞ்சிட்டான்.
ஆனால்
கல்யாணம் முடிக்கணும், பந்தை போடணும், அங்கே பந்தை போடணும், எனக்கு எவ்வளோ ஆள் வரும், ரெண்டு லட்சம்தா அவளுக்கு தாலி கொடியெல்லாம் போடணும்னா ஏன்டா நாங்கள் வேலைஞ்சு பிழைக்கிற உனக்கு தெரியாதா? நான் பிறவங்களை இருப்பில் வச்சு சோறு போடுவேன் அம்மாவும் அப்பாவும். எனக்கு ரெண்டு லட்சம் தானி எல்லாம் அவ வேண்டாம், மூணாம் நேரத்தே உன்னை கொன்று போடுவா, வேண்டாம் சொன்ன நீ பார்த்தியா அப்படின்ட்டான். நான் கேட்டேன் ஜோசியக்காரன், நான் ஜோசியம் கேட்டேன், நீ மூணே நாள் தான் இருப்ப மாதிரி உன்னை ஜோலியும் முடிச்சு போடுவா, நீ அது வேண்டாம் உனக்கு, நான் எங்கேயும் பொண்ணு பார்த்து கேட்டுதானே, நீ அப்போ துட்டு தர மாட்டேக்கல்ல, துட்டு தராட்டுன்ட்டுப்பா.
ஒரு பிள்ளையில அப்படி பேசாத அப்படின்ட்டான். ஒரு பொண்ணு பிள்ளையில அப்படி பேசாத. ஆனால் இது முழுக்க முழுக்க காரணம் சிவாஸ் பண்ணையார் பணம் கொடுத்து இவனை கொன்னது நாலாவது ஆள், காட்டி கொடுத்தது அஞ்சாவது ஆள். இந்த நவீனுக்கு பைசா வந்தது, அவன் நவீன் கொண்டது நாலாவது ஆள் பைசா வாங்கிட்டு கொண்டது கூலிப்படைன்னு சொல்லுது. அந்த சிவாஸ் பண்ணையார்ட்ட இன்னும் ரெண்டு ஆள் கைமாறி நாலாவது ஆள் நவீன்கிட்ட வந்திருக்கு. அஞ்சாவது ஆள் காட்டி கொடுத்தாவ. இவ ஃப்ரெண்ட்ஸா இவளா அது யாருன்னு வரணும். ஆனால் அவங்க கூட சாப்பிட்டது, அந்த சாப்பிட்டுட்டு அவன் கையில் க ஒன்றும் இல்லாமல் வெளியே வந்தது அவனுக்கு நவீனுக்கு எப்படி துப்பு போச்சு?
அவன் அந்த மூ.